பொதுவாக இந்தியா கிரிக்கெட்டு ஒரு டெஸ்ட் மேட்ச், அது வெளிநாடுகள் ஆட போகுது அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஐயோ என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் கிரிக்கெட் ரசிகர்கள் பொதுவாக பார்ப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, நம்மளுடைய பிச்சு, நம்மளுடைய வெதர் கண்டிஷன் அப்படிங்கிறது வேறையா இருக்கும். அந்த பிளேயிங் கண்டிஷனும் ரொம்பவே வேறையா இருக்கும். அதே போல் மற்ற நாடுகளில் பார்த்தோம்னா, அது குறிப்பாக சேனா கண்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க, South Africa, England, New Zealand, Australia, இந்த 4 கண்ட்ரீஸ்லையும் இந்தியாவோட பெரிய ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் பெருசாகவே இல்லை. அதில் போய் கேப்டன்ஸாக, அதாவது நம்ம இந்தியன் கேப்டன்ஸ் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா விராட் கோலி வந்து ஒரு ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு ரெக்கார்டை வச்சிருந்தாரு. அதே வந்து நம்ம ரொம்ப பாராட்டி பேசிட்டு இருந்தாங்க. இதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து தான் வந்துட்டு இருக்கிறதுலே நமக்கு வந்து ஒரு யமன் மாதிரியான ஒரு வெதர் கண்டிஷனையும் பிச் கண்டிஷனையும் அதே போல் பிளேயிங் கண்டிஷனையும் வச்சுருக்கோம். நம்ம இங்கிலாந்துக்கு டெஸ்ட் மேட்ச் ஆட போகிறோம் அப்படின்னாலே அது ஒரு மாசமாகவே ஒரு பெரிய கதையாகவே போயிட்டுருக்கோம். என்ன ஆக போகுது, ஏது ஆக போகுது அப்படின்னு. மொத்தமாக அந்த சீரீஸில் நம்ம வின் பண்ணுறோமா இல்லை ட்ரா பண்ணுறோமா, எப்படியாச்சும் இதை ட்ராவாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு தான் பிளேயர்ஸில் ஆரம்பித்து நம்ம அதை பார்க்குற ரசிகர்கள் கூட நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு டேட்டா அனாலிசிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா, இந்தியன் பிளேயர்ஸு ஏன் வந்து இங்கிலாந்தில் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இப்போது நான் இந்த வீடியோலேயே வந்து ஒரு ஸ்டாட் ஒன்று போடுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சேனா கண்ட்ரிஸை வச்சு எடுத்திருக்காங்க. ஒரு ஆவரேஜ் ஸ்விங்கு எப்படி வந்து ஒவ்வொரு டேல வந்து நடக்குது அப்படின்னு. மொத்தம் 5 நாள்னு பார்த்தோம்னா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 0.70 டிகிரி வரைக்கும் ஒரு ஸ்விங் வந்து மொதல் நாள் இருக்குது. ரெண்டாவது நாள்லாம் அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, மூணாவது நாள் ஒன்றுமே இல்லை, அதுக்கப்புறம் நாலாவது நாள் பார்த்தா கொஞ்சம் மொதல் நாள் ஸ்விங்கை விட அதிகமாக இருக்குது, அஞ்சாவது நாள் அதை விட அதிகமாக இருக்குது. ஓகேவா? ஆனால் இங்கிலாந்தில் பாருங்களேன், மொதல் நாள் ஸ்விங்கு 1.20 டிகிரிக்கு மேலே இருக்குது. அதே போல் ரெண்டாவது நாள் 1.10க்கு மேலே இருக்குது. அதுக்கடுத்து மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா 1 டிகிரிக்கு மேலே இருக்குது. அடுத்து நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா 1 டிகிரி கொஞ்சம் கீழே இருக்குது. அஞ்சாவது நாள் பார்த்தா திரும்பி அந்த 1 டிகிரியில் இருக்குது. இந்த மாதிரி இங்கிலாந்தில் வந்து ஸ்விங்குங்கிறது வந்து பிச்சில் மட்டும் கிடையாது. அதாவது அங்கே பார்த்தீங்கன்னா பிச்சுங்கிறது வந்து ஒரு புல்ல நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அதே போல் அங்கே ஏர்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்விங் ஆகும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து அந்த வெதர் கண்டிஷன் தான். வெதர் கண்டிஷன்லேயே ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும்போது அந்த டியூக் பால்னு சொல்ல போகிற அந்த ரெட் பால் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் ஸ்விங் இருக்கோ, அதாவது எந்த பக்கம் ஷைன் இருக்கோ அதை நல்லாவே தள்ளி அந்த ஒரு பொதுவாக சயின்ஸ் இருக்கும்ல, ஒரு ஸ்விங்குக்கான சயின்ஸ் இருக்கும்ல, அது வந்து அங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே இருக்கும். காரணம் அந்த வெதர் கண்டிஷனும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 5 நாளுக்கான ஸ்விங்குக்கான ஒரு ஸ்டாட்டை பார்த்தோம். அதே போல் இப்போ 0 to 30, 30 to 50 இந்த மாதிரியான பால் ஏஜை வச்சுன்னு ஒரு ஸ்விங்கை பார்த்தோம்னா அதுவும் நான் வந்து இந்த ஸ்டாட்டோட இமேஜ் வந்து நான் இந்த வீடியோவில் போடுறேன்.
0 to 29 ஓவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் வந்து ரொம்பவே கம்மியாக தான் வந்துட்டு ஒரு ஸ்விங் இருக்குது. ஏன்னா அது வந்து ஆஸ்திரேலியா பிட்ச்லாம் தெரியும், ரொம்பவே ஒரு பவுன்சி பிச்சு, பேஸ் ட்ராக் அதிகமாக இருக்க ஒரு பவுன்சி ட்ராக். அதுக்கப்புறம் 30லேருந்து 60 ஓவர் வரைக்கும் பார்த்தாலும் அதே மாதிரியான ஸ்விங்கு பெருசாக இல்லை. 60லேருந்து 89 வரும்போது தான் பார்த்தா நியூ பால் அந்த கிட்டத்தட்ட அந்த பீரியடில் வந்து நியூ பால் கிடச்சிடும். அப்போ பார்த்தா ஒரு 75 டிகிரி, அதாவது 0.75 வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் வந்து இருக்குது. அதே போல் டாப்பில் நீங்கள் பாருங்கள், இங்கிலாந்து வந்து மொத 30 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 1.10 டிகிரி வரைக்கும் ஸ்விங் ஆகுது. அடுத்து மிட்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பால் ஓல்ட் ஆகிற பீரியடில் வந்து 30லேருந்து 59 ஓவர் பார்த்தீங்கன்னா ஒரு 1.05 டிகிரிக்கு மேலே தான் ஸ்விங் இருக்குது. அதே போல் கடைசி 60லேருந்து 89 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு, அதாவது 1.00க்கு மேலே வந்து ஒரு ஸ்விங் இருக்குது. எப்படி பார்த்தாலும் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே ஸ்விங் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாகவே இருக்குது. இது குறிப்பாக வந்து இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. எப்படி சொல்கிறோம்னா கிளாசிக் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ரோஹித் சர்மா, விராட் கோலி, சச்சின் டெண்டுல்கர், அப்புறம் பிராட்மேன், இந்த மாதிரி விவியன் ரிச்சர்ட்சன், இவங்களெல்லாம் வந்துட்டு ஒரு கிளாசிக்கான பிளேயர், we player அப்படிம்பாங்க. ரொம்ப கிராமர் தெரிஞ்சு பேசிக்ஸ் தெரிஞ்ச பிளேயர்ஸாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்தா இந்த மாதிரியான ஆட்டங்களில் வந்து ரொம்பவே சூப்பராக ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விராட் கோலியே வந்து இங்கிலாந்து போனார்னா சொல்லி சொல்லி வச்சு எடுத்துட்டு இருந்தாரு ஜிம்மி ஆண்டர்சன். இப்போ வந்து விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ஸ் ஆட போவார். அப்படி ஆட போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்லிப்லையோ இல்லை செகண்ட் ஸ்லிப்லையோ இல்லை தேர்ட் ஸ்லிப்லையோ ஒரு கேட்சை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இது வழக்கத்துக்கு மாறாக வந்து ஒரு விஷயமா இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னன்னா அப்படி ஒரு 4 2 இன்ஸ்விங் போடுவார், மூணாவது அவுட் ஸ்விங்கர்ஸ் போட்டு அவர் பாட்டுக்கு எடுத்துருவாரு. இது வந்து அவங்களுடைய சைக்காலஜி சம்மந்தப்பட்டது, ப்ளஸ் அந்த வெதர் கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பிளேயர் எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. என்னதான் வந்துட்டு விராட் கோலி வந்து எல்லா ஊர்கள்லையும் ஆடி ஒரு நல்ல ரெக்கார்டு வச்சிருந்தாலும் இங்கிலாந்துல மட்டும் அவரால் பெருசாக சோபிக்கவே முடியல. கிட்டத்தட்ட கடைசியாக அவர் கேப்டன்சி பண்ற பீரியட்ல சோபிச்சாரு. அப்பயுமே அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, விராட் கோலியோட சைடில் ஆஃப் இது வந்து என்ன வந்து இருந்துச்சுன்னா, நீங்க ஒரு ஊருக்கு போயிட்டு டெஸ்ட் மேட்ச் ஆட போறீங்க, 30 பால் விளாண்டுட்டீங்க, அதுக்கப்புறமா ஒரு 40 ரன் கிட்ட அடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பந்தும் செட் ஆயிரும், அந்த பிச்சும் உங்களுக்கு செட் ஆயிரும், பிளேயிங் கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு செட் ஆயிரும். பட் ஆனா இங்க இங்கிலாந்துல நீங்க 30 பால் எப்படி ஆடுறீங்களோ அதுக்கு அடுத்த 80 பால் நீங்க ஆடிட்டு இருந்தாலும் மொதல் பால் எப்படி ஆடினீங்களோ அதே மாதிரி தான் ஆடிட்டு இருக்கணும். இங்க மற்ற ஊருக்கு இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இங்க இங்கிலாந்துல கிடையாது. எல்லா பாலுமே உங்களுடைய முத பால் அப்படின்னு நினைச்சா ஆட முடிஞ்சாதான் உங்களால நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு விராட் கோலியே சொல்லியிருக்காரு. அதே போல இந்தியாவோட டாப் ஆர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டாப் ஆர்டர்னா 7வது விக்கெட் வரைக்குமே வச்சு தான் இதில் இந்த டேட்டால சொல்றாங்க. சின்ஸ் வந்து 1932லேருந்து இது வரைக்கும் ஒரு 121 டெஸ்ட் வந்து இந்தியா வந்து இங்கிலாந்துல வந்து மேட்ச் ஆடிருக்காங்க. அதில் ஆவரேஜாக பார்த்தா 30 தான் வந்திருக்கு இந்த 121 டெஸ்ட்ல. இதுக்கப்புறம் நீங்கள் அந்த டேட்டா ஒரு பார் டயக்ராம் இருக்கும், அதில் பாருங்கன்னா 1930ல் வந்துட்டு 26.1 வந்து டாப் ஆர்டர் பேட்டிங். ஆல்ரெடி நான் இதில் மென்ஷன் பண்ணேன், டாப் ஆர்டர் பேட்டிங் வந்து அப் டு 7th வரைக்கும் 26.1. இது எங்கே வந்து உங்களுக்கு வந்து உயர ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா 70ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 34.5ன்னு வருது. அடுத்த 10 வருஷத்தில் 40.6ன்னு மாறுது. அடுத்து 2000ல் 45.7ன்னு ஆவரேஜ் வந்து மாறுது. இப்படி உயரத்துக்கு போயிட்டே இருக்கும்போது அதை குறிப்பிட்டு சொல்லணும்னா 90கள்லையும் 2000கள்லையும் நல்லாவே இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு அடுத்து 2010ல் ரொம்பவே மோசமாக குறைஞ்சிருக்கு, 27.9. அதுக்கு அடுத்து 2020ல் இன்னும் அது வந்து பார்த்தா 30.4ன்னு வந்திருக்கே தவிர அது ஒரு டப்புன்னு ரொம்ப பெருசாக உயரல. அதாவது டாப் ஆர்டர் பேட்டிங் வந்து இங்கிலாந்து போனால் பெருசாக சொதப்புறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே மேட்டராக இருக்குது. இன்னொன்று, நமக்கு ரொம்ப பெரிய ஸ்விங் இருந்தால் தான் வந்து இங்கே வந்து நம்மளுடைய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் வந்து விக்கெட்டை விடுறாங்களா அப்படின்னு கேட்டால், நார்மல் ஸ்விங்லேயும் இங்கே வந்து அதாவது ஸ்விங் டிகிரி வந்துட்டு 1.20க்கு மேலே இருக்கிறதுலையுமே நம்ம நிறையா விக்கெட்ஸ் விட்றோம். அதே போல் 1க்கு கீழே அதாவது 75 அது மாதிரியான டிகிரிஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா விக்கெட்ஸ் விட்டுருக்கோம். அது இங்கிலாந்தில் மட்டும் நமக்கு என்னன்னு தெரில, தலையெழுத்தா என்னன்னு தெரில. பட் ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து பிளேயர்ஸ் புரிஞ்சுக்கிட்டு அந்த மென்டாலிட்டியில் விளாண்டு, அதாவது இப்போ எப்படின்னா சச்சின் வந்து ஒரு மேட்ச் வந்து ஆஃப் சைடில் போட்டால் அவர் விக்கெட் எடுத்துடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பவுலர்ஸும் ஆஃப் சைட்லேயே மெயின்டைன் பண்ணும்போது இவர் ஆஃப் சைட் பக்கம் ஒரு ஷாட்டும் ஆடாமல், அந்த டயக்ராமை பார்த்தாலே தெரியும் நமக்கு ஆஃப் சைடில் பெருசாக ஷார்ட்ஸே இருக்காது, ஒரு ஷார்ட்ஸோ என்னமோ தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே லெக் சைட்லேயே ஆடி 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 ஒரு 240 ரன்னுக்கு மேலே எடுத்திருப்பாரு. அதே மாதிரி மென்டாலிட்டி ஒவ்வொரு மேட்ச்லேயும் வேணும், ஒவ்வொரு பிளேயர்ஸ்கிட்டையும் வேணும் அப்படிங்கிறதான் வந்து இந்த ஸ்டாட் இதெல்லாம் வச்சு நம்மளால பார்க்க முடியுது. என்னன்னா டிகிரிஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அங்கே பிரச்சனையான்னு பார்த்தா அந்த ஊரே நமக்கு பிரச்சனையாக தான் இருக்குது கம்பேரிட்டிவ்லி. ஏன்னா டிகிரிஸ் கம்மியாக இருக்கும்போது நம்ம பிளேயர்ஸ் வந்து நிறையா விக்கெட் விடுறாங்க. இதுக்கு முன்னாடி யார் அந்த இடத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தா வெஸ்ட் இண்டீஸ் தான் இருக்காங்க. ஸோ இப்படியான கண்டிஷன்ஸ் இருக்கும்போது அந்த கண்டிஷன் பிளேயிங் கண்டிஷன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கிரிக்கெட்டில் எப்போதுமே உண்டு. அதில் வந்து வெதர் வரும், பிச் வரும், எல்லாமே இருக்கும். ஒரு மாதிரி க்ரீனாக இருக்கிற பிச்லேயும் நமக்கு ஆட தெரியணும், களிமண் பிச்லேயும் ஆட தெரியணும், செம்மண் பிச்லேயும் நமக்கு ஆட தெரியணும். இப்போ இந்த ஸ்டாட்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா டீம் வந்து இப்போ ரொம்பவே இன்எக்ஸ்பீரியன்ஸில் போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஸ்டாட் அவங்களுக்குலாம் வந்து இதுக்கு மேலே எக்கச்சக்கமான ஸ்டாட் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். யார் யார் பாலில் விக்கெட்டை விடுறாங்க, எந்த லென்த் பிச்சில் வந்துட்டு நான் வந்து ஆடுறது வந்து சரியா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கூட அவங்க டேட்டா அனாலிசிஸ் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. எது என்னவோ நம்பர்ஸ்லாம் நம்பர்ஸ் தான், டேட்டாஸ்லாம் டேட்டாஸ் தான். பட் மைண்டு வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா கேமுங்கிறது, அதுவும் குறிப்பாக கிரிக்கெட் கேம் அப்படிங்கிறது மைண்ட் ரீடிங் கேமு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மைண்ட், அதாவது என்னோட கேமை வந்து ரீட் பண்ணி ரீட் பண்ணி விளையாட போறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய கேம் வந்து ஸ்டேபிளாக இருக்கோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து அந்த மேட்சை நீங்கள் புல் பண்ண முடியும். அதாவது கடைசி ஒரு விக்கெட்டில் வச்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து மொத்த மேட்சையும் இல்லை 2 நாள் கூட ஆடலாம். ஆனால் உங்கள் மைண்டு, உங்கள் உடம்பு எல்லாமே வந்து அதுக்கு ஒரு சீராக இருக்கணும்.
இந்த ஸ்டாட்ஸ் நமக்கு புரிய வைக்கிறது என்னன்னா, பிளேயர்ஸ் எல்லாருமே ஒரு சீரான மைண்ட் செட்டுக்கு வந்து அவங்களால அங்கே இங்கிலாந்து அப்படிங்கிறது வந்து அதுவும் ஒரு வெதர் கண்டிஷன் தான், பிளேயிங் கண்டிஷன் தான். அதை வந்து அவங்க ஒரு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக எடுத்துக்காம, அதாவது விக்கெட்ஸ் போகிறது இங்கே நார்மல் அப்படின்னு எடுத்துக்காம இங்கேயும் எங்களால் ஆட முடியும் அப்படின்னு அவங்க நிரூபிச்சிட்டாங்கன்னா இந்த டெஸ்ட் சீரீஸ் ஃபுல்லாகவே நமக்கு தான்.